இன்றைக்கி laptop drivers எப்படி download பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்கள் லேப்டாப்போட கம்பெனியை மென்ஷன் பண்ணிடுங்க. எனது HP கம்பெனிங்க. ஸோ HP drivers டவுன்லோடுன்னு கொடுக்குறேன். அதோட அஃபீஷியல் வெப்சைட் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, அது ஹெச்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டு. ஸோ உங்களது எந்த கம்பெனியோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் லேப்டாப்புன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட பின்னாடி ஃபஸ்ட்டு சீரியல் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த சீரியல் நம்பர்ஸை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுங்கிறது கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ராடக்ட் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணிவிட்டு சர்ச்சுங்கிறது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அந்த லேப்டாப் என்ன OS இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன வெர்ஷனுங்கிறது மென்ஷன் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. கொடுத்துட்டா இந்த மாதிரி வருங்க. அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்கள் லேப்டாப்போட எல்லா டிரைவர்ஸும் இந்த இடத்துல காமிச்சிருங்க. எக்ஸாம்பிளுக்கு பயாஸு, இல்லைனா கிராஃபிக் டிரைவர்ஸு, டிரைவ் ஸ்பேஸு, இந்த மாதிரி எல்லா டிரைவர்ஸும் இந்த இடத்துல காமிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டிரைவர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பயாஸுங்கிறது எக்ஸாம்பிளுக்கு டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்களா, இங்கே டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க டவுன்லோட் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணிட்டு பின்னாடி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.